ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷன் ஸ்கீமோட வீடியோ தான். இதில் என்னென்ன பொருள்லாம் தரோம் அப்படின்றது சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கங்க. நான் அப்படியே வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். எல்லா பொருளும் கவர் பண்ண முடியாது. அது வேணும்னா உங்களுக்கு ஃபுல் வீடியோ இருக்குது லிங்க்கில், அது போயிட்டு ஃபுல் வீடியோவில் பாருங்கள். என்னென்ன பொருள்லாம் சூப்பரான பிராண்டடான நம்ம பொருள்லாம் கொடுக்குறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இது வந்து முந்நூறுரூவா ப்ரொவிஷனுக்கு வச்சிருக்கிற ஐட்டம்ஸு. இதில் உதயம் பருப்பு கொடுக்குறோம், அது இல்லாமல் பாரி சுகர் கொடுக்குறோம், சன்லேண்ட் ஆயில் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ருசிகா பிராண்டில் வந்து சூப்பரான கோதுமை, Rava, Maida, அது இல்லாமல் கடலை மாவு அது கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா கேட் Basmati Rice, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சன்லேண்டு இல்லைனா கோல்டு வின்னர் எண்ணெய் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பவுடரு, சோப்பு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா Rin powder, Rin soap, Vim bar, Vim gel, இது எல்லாமே நீங்கள் ரெகுலராக டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறீங்கள அந்த மாதிரி சூப்பரான பொருள் தான் வந்து நம்ம ப்ரொவிஷன் ஸ்கீம்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ மட்டும் கிடையாதுங்க, தீபாவளியில், பொங்கலில், அது மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ் நியூ இயருக்குமே வந்து இந்த ப்ரொவிஷன் ஸ்கீம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இதனால தான், உங்களோட ஆதரவுனால தான் இந்த ஸ்கீம்ஸ் வந்து கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் மந்த்லி ப்ரொவிஷன் ஸ்கீமும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுவுமே உங்களோட ஆதரவுனால தான். ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அதோட வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வீடியோஸ்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும்.